எல்லாருக்கும் காலை வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போற ஃபேமிலி வந்து லில்லி புளோரே அப்படின்ற ஒரு தாவர வகை குடும்பம். இந்த லில்லி புளோரே தாவர வகை குடும்ப மருந்து அப்படின்னு எடுத்துட்டோம்னா நம்ம நிறைய ரெமடிஸ் வந்து இதுல நம்ம ஃப்ரீக்வெண்டா யூஸ் பண்ணக்கூடிய ரெமடிஸ், ரொம்ப சென்சேஷன் மெத்தடுல ரொம்ப ஈஸியா நிறைய ரெமடி யூஸ் பண்ணது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னோட பிராக்டிஸ்ல ரொம்ப ஈஸியா கேட்ச் ஆகுறது வந்து இந்த ஃபேமிலியும் கூட ரொம்ப ஈஸியா நமக்கு கேட்ச் ஆகும். ஏன்னா இதுல ரொம்ப ஃப்ரீக்வெண்டான ரெமடிஸ் வந்து நம்ம அதிகமா யூஸ் பண்ணிட்டே இருப்போம். ஈச் அண்ட் எவ்ரி ரெமடி வந்து நம்ம ஃப்ரீக்வெண்டா நம்ம பயன்படுத்தக்கூடிய ரெமடி தான். ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு எல்லாருக்கும் காமனா இருக்கக்கூடியது வெராட்ரம் ஆல்பம், ரொம்ப தெரிஞ்ச ரெமடினா. அதுக்கு அடுத்து தெரிஞ்ச ரெமடி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா லில்லியம் டிக் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெமடி. அடுத்தது கோக்கஸ் சடைவா, அந்த ரெமடி நமக்கு ரொம்ப ஃபெமிலியரான ரெமடி. அடுத்து சரசபரில்லா, சபாடில்லா, ஸ்பில்லான்ற ஒரு ரெமடி. அடுத்தது வந்து ஆலோன்ற முக்கியமான ரெமடி மறந்துட்டோம், ஆலோன்ற ஒரு ரெமடி இருக்குது. அடுத்தது ஹெலோனியஸ். சோ இதெல்லாம் நமக்கு ஃப்ரீக்வெண்டா நமக்கு வந்துட்டு, அதுவும் பெண்கள் யாரெல்லாம் வந்து ஓஜி பிராக்டிஸ் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு ஓஜில வந்து ஆப்ஸ்டெட்டிக்ஸ் அண்ட் கைனகாலஜில ரொம்ப சக்சஸ் பண்ணணும், அந்த சிறப்பு மருத்துவர்களா நம்ம வந்து அந்த மாதிரி வர கேஸ வந்து நம்ம மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த தாவர வகை குடும்ப மருந்து நிறைய படிச்சுட்டோம்னா நமக்கு வந்துட்டு கம்ப்ளீட்டா வந்து நம்ம இந்த ஃபீல்ட்ல கேஸ வந்து லூஸ் பண்ணாம மிஸ் பண்ணாம நம்ம வந்து நிறையவே வந்து இது பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ரெண்டு மூணு கேசஸ் வந்து நான் சொல்லிட்டேன்னா எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும். ஏன்னா நம்ம கேஸ் மூலம் அந்த ஃபேமிலியோடைய உணர்வு நிலைகளை நம்ம புரிஞ்சுக்கலாம். சரசபரிலான்ற ஒரு மருந்து வந்து நான் எப்படி கொடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தேன்னா இந்த உணர்வு நிலைகள் தெரியாமலே நான் வந்து இந்த ரெமடி வந்து நான் பிராக்டிஸ் பண்ணிட்டேன். இதை எப்படி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லினா, ஒரு நாள் வந்து ஃப்ரெண்டோட தங்கை வந்து குழந்தை பிறந்திருக்கு, பிறந்து மூணு நாள் ஆகுது, குழந்தை வந்து பாலே குடிக்கல, அழுகுறான், அக்கா பாப்பாவை தூக்கிட்டு வர முடியாது, நீங்க நேர்ல வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரி நான் நேர்ல போய் பார்த்தேன். பார்த்துட்டு பாப்பாட்ட வந்துட்டு எக்ஸாமினேஷன் பண்ணி பாக்கணும்டா, உனக்கு ஏதாவது பிசிக்கலா சேஞ்ச் தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லக்கா எனக்கு ஒண்ணும் சொல்ல தெரியல அப்படின்னா, சரி நான் எக்ஸாமினேஷன் பண்ணி பாத்துக்கட்டானே. பார்த்தோம்னா நிப்பிள் வந்து ரிட்ராக்டடா இருந்தது. டியூரிங் டெலிவரி டைமே வந்து மோர் ஓவர் நிப்பிள் வந்து வெளியே எவர்ஷனா மாறிடும். ஆனா அந்த பொண்ணுக்கு நிப்பிள் ரிட்ராக்டடா இருந்தது. இது எப்ப பாப்பா இருந்தது? இப்படிதான் இருந்ததாடா நான் பை நேச்சராவே உனக்குன்னு. இல்லக்கா இப்பதான்க்கா உள்ள வந்துட்டு இழுத்த மாதிரி இருக்குக்கா அப்படின்னுச்சு. சரின்னு வந்து ரெஃபர் பண்ணிட்டு சரசப்பரிலா டூ ஹண்ட்ரட்ல ஒரு மூணு நாள் தான் கொடுத்துருப்பேன் அந்த பொண்ணுக்கு. மூணாவது நாள் எவர்ஷன் ஆயிடுச்சு, நிப்பிள் எவர்டட் ஆயிடுச்சு. அந்த பொண்ணு நார்மல் ஆயிட்டா, பேபி ஹாப்பி.
ஆனா நமக்கு வந்து டபுள் டைம் ஹாப்பி கொடுத்த கேஸ் வந்து இது. ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, அந்த டைமிங் இருக்குல்ல, ஒரு கேஸ்னா டைம் எடுத்துக்கும், சில கேஸ் எல்லாம் வந்து ரொம்ப லேட்டா கூட நம்ம வந்து குணமாக்க ஒரு டைமாவது இருக்கும்ல. பட் இது வந்து நம்ம இம்மீடியட்டா நம்ம உடனே வேண்டிய ஒண்ணு, சர்ஜிக்கலா பண்ண முடியாது, அந்த இடத்துல நம்ம மட்டுமே செய்ய முடியும். ஒரு அழகான ஒரு கவிதை மாதிரி ஒரு கேஸ், அவ்வளவு ஒரு அழகா அந்த நிப்பிள் வந்து எவர்டட் ஆச்சு. இந்த நிப்பிள் எவர்ஷன் வந்து எதனால நடந்திருக்கும்னா, அதுதான் இந்த ஃபேமிலியோட உணர்வு நிலைகள். என்ன உணர்வு நிலைகள் அப்படின்னா, டிரான் பேக், அப்படி பின்னாடி இழுத்துறது, இன்வெர்டடா உள்ள போயிடுறது, டக்குன்னு ஃபோர்ஸ்டா அவுட், வெளியே ஃபோர்ஸ்டா வெளியே வருது. இதுதான் சிம்பிள் சிம்பிளான தீம். உணர்வு நிலையில ஒரு கோர் வந்து இதுதான். என்னன்னா உள்ள இழுக்கிறது, இன்னொன்னு வெளியே விடுறது. இதே கேஸ்ல அடுத்து இன்னொரு ஒரு பாயிண்ட் கோர் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த ஃபேமிலிக்குன்னு இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு கான்செப்ட் வந்து இன்க்ளூட் பண்ணிக்கணும், எக்ஸ்க்ளூட். இந்த இன்க்ளூடு பண்ணணும் அப்படின்றதுதான் இவங்களோட விருப்பமா இருக்கும். இந்த எக்ஸ்க்ளூட் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டா அவங்க டிசீஸ் ஆயிடுவாங்க. இப்ப நான் அந்த ஃபேமிலில டீடைல்டா படிக்கும் போதுதான் எனக்கு தோணுச்சு, அந்த பேபி வந்து மதர் கிட்ட இருந்து எக்ஸ்க்ளூட் ஆயிருக்கான், அந்த அந்த குட்டி குழந்தை வந்து எக்ஸ்க்ளூட் ஆயிட்டான். அப்பதான் அவங்க சிக்காயிருக்காங்க, நோய் நிலைக்குள்ள தள்ளப்பட்டிருக்காங்க. சோ இங்க இலைமறைவா இன்க்ளூட் எக்ஸ்க்ளூடுன்றது டைப்ல இருந்திருக்கு. அடுத்து இன்னொரு சென்சேஷன் பார்த்தோம்னா எம்டினஸ் அண்ட் ஹெவினஸ். திருப்பி ஹெவினஸ்குள்ள வரும்போது டியூரிங் கன்செப்ஷன் யூட்ரஸ் வந்து ஹெவினஸ் ஃபீல் இருக்கும், நல்லா ஹெவி ஃபீலா இருக்கும்ல. இந்த தாவரவகை குடும்ப மருந்து ஃபுல்லாமே பாருங்க, ஹெலோனியஸ், லில்லியம் டிக்கு, இவங்க எல்லாருமே உள்ள வரும்போது பாருங்களேன் ஹெவினஸ் இருந்துட்டே இருக்கும். ஏன்னா யூட்ரஸ் ஹெவியா இருக்கிறதுனாலதான் அவங்க வந்து இப்படி அடிவதிர வந்து கையை வச்சு புடிச்சிட்டே இருப்பாங்க, இறங்கிடக்கூடாது, ஃபோர்ஸ்ட் அவுட் ஆகி வெளியே வந்துடக்கூடாதுன்னு. சோ டியூரிங் கன்செப்ஷனும் அவங்களுக்கு வந்து ஹெவினஸ் ஃபீல் இருந்திருக்கும். சடனா வந்து பேபி வந்து வெளியே வந்தோடனே அந்த யூட்ரஸ் எம்டி ஆயிடுச்சு. அடுத்து வந்து அதோட கனெக்ட் இருக்கக்கூடிய யூட்ரஸ் க்ளோஸ் ஆனோடனே இங்க நிப்பிள் ஓபன் ஆயிருக்கணும். ஆனா ஓபன் ஆகாம அது வந்து இன்வெர்டா உள்ள போயிருச்சு. சோ இந்த மூணு சென்சேஷன் முக்கியமா. இதுக்கெல்லாம் ஆரிஜினா இன்னொரு உணர்வு நிலை என்னன்னா, எங்கெல்லாம் துவாரம் இருக்குதோ, ஹோல் இருக்குதோ, அங்கெல்லாம் ஒரு கன்ஸ்ட்ரிக்டட் ஃபீல் இருக்கும். அப்படின்னா அந்த துவாரம் இருக்கிற இடம் இறுக்கிக்கும், அது ஓட்டை வந்து திறக்காது. அதுக்கு உதாரணம் இந்த ஃபேமிலியில இருக்க எல்லா மருந்துமே நீங்க எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், எல்லா மருந்துமே வச்சுக்கலாம். சரசப்பெல்லாம் வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து சரசப்பெல்லாம் அடிக்கடி நம்ம கொடுத்துருப்போம். நம்ம கெத்திட்டர் போடுவோம், கெத்திட்டர் போட்டுட்டு பிளாடர் திருப்பி வந்து இதாகலைன்னா சரசப்பெரலா டூ ஹண்ட்ரட் தான் கொடுப்போம். கெத்திட்டர் போட்டுட்டு கெத்திட்டர் ரிமூவ் பண்ண பின்னாடி அந்த யூரித்ரால ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், ஒரு அல்சர் இருக்கலாம், ஒரு ஒரு கடுகடுப்பு இருக்கலாம். அதுக்கு வந்து சரசப்பெரலா நேச்சுரல். ஸோ எங்கெல்லாம் ஆரிஃபைசஸ் இருக்கோ அங்கெல்லாம் ஒரு கன்ஸ்ட்ரிக்டட் ஃபீல் இருக்கும். ஆலோ மருந்து எடுத்துக்கலாம். ஆலோல நம்ம அடிக்கடி பாக்குறது அந்த ஸ்பின்டர் எண்ணெய் தான். அந்த ஆசன வாயில ஒரு சுருக்கம் இருக்கும், அப்படி வந்து டிராப் டிராப்பா ஆசன வாய் சுருக்கத்துல ஒரு ப்ராப்பர் க்ளோசர் இல்லாததுனால டாய்லெட் வந்துட்டு ஓயாம போயிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அந்த ஜெல்லி லைக் கன்சிஸ்டன்சி அதெல்லாம் இருக்கும். ஸோ ஆரிஃபைஸ் எங்க இருக்குதோ, முக்கியமா பிளாடர் வெளியே வர்ற இடம், யுரித்ரா யூட்ரஸ் வெளியே வர்ற இடம், அது ஒரு ஆரிஃபைஸ் தான்.
காது காதுல இருந்து வெளியே வர்ற ஒரு சிம்டம் ஒரு மருந்துல இருக்குது. கண்ணு ஒரு ஆரிஃபைஸ். சோ இந்த ஆரிஃபைசஸ்ல எல்லாம் ஒரு கன்ஸ்ட்ரிக்டட் ஃபீல் இருக்கும். அந்த கன்ஸ்ட்ரிக்டட் ஃபீல்ல வரக்கூடிய ஒரு இது. சோ இதோட தீமே இவ்வளவுதான். மொத்தமா எடுத்துக்கிட்டோம்னா include, exclude, forced out, withdraw, hold on, பிடிச்சுக்கிட்டே இருக்கிறது. பிடிச்சிட்டே இருக்கிறதுனாலதான் அவங்க வந்து வெளியே சீக்கிரம் தள்ளிடும் அப்படின்றதுனாலதான் அவங்க பிடிச்சிட்டே இருப்பாங்க. இதுல வரக்கூடிய ஒவ்வொரு ரெமடியுமே வந்து ரொம்ப டீடைல்டா ரொம்ப நல்லா உள்வாங்கிட்டோம்னா ஃப்ரீக்வெண்டா நம்ம அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய விஷயமா தான் இருக்கும். இப்ப நம்ம பார்த்தது சரசப்பரிலான்ற மருந்து கொடுத்து குணமான நிப்பிள் இன்வர்ஷன், இன்வர்ஷன் எவர்ட், இதுதான் இதோட தீம் உணர்வு நிலையின் அடிப்படையில. அடுத்து ஒரு சோரியாசிஸ் கேஸ் சொல்றேன். சில நேரம் தொண்டை தொந்தரவுல இருந்திருக்காங்க. சில நேரங்கள் வந்து ஸ்டொமக் அப்செட் ஆகும்னா ஸ்டொமக் அப்செட் கிளம்புறப்ப டாய்லெட் வந்துருவாங்க. டாக்டர் நீங்க ஸ்டொமக்கு கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா எனக்கு தொண்டை தொந்தரவு வந்துருது, நீங்க தொண்டையை கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா எனக்கு ஸ்டொமக் தொந்தரவு வந்துருது, அப்புறம் எனக்கு தோல் வியாதி வேற இருக்குன்னு சொல்லிட்டே இருப்பாங்க அடிக்கடி. சோரியாசிஸ் ஏன் வந்துச்சுன்னு ஆரிஜின் தெரியாது. சோரியாசிஸ் தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கு. சோரியாசிஸ் வரும்போது உங்களுடைய ஸ்டேட் ஆஃப் மைண்ட் என்ன இருந்தது அப்படின்னு சொல்லுவோம். சோரியாசிஸ் வந்து டியூரிங் கன்செப்ஷன் தான் எனக்கு வந்தது. என்ன கன்செப்ஷன் அப்ப என்ன ஸ்டேட் ஆஃப் மைண்ட்ல இருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம். அவங்க வந்துட்டு டியூரிங் கன்செப்ஷன் வந்து என்னுடைய தாட் வந்து செக்ஷுவலா எக்ஸைட் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காண்டி நான் வந்து சிவியரா உடற்பயிற்சி செய்ய ஆரம்பிச்சேன். சோ சிவியர் உடற்பயிற்சினா டூ மச் ஆஃப் எக்ஸசைஸ். அப்ப டூ மச் எக்ஸசைஸ் எதுக்காக பண்றீங்கன்னா தாட் வந்து செக்ஷுவலா வரக்கூடாது டியூரிங் கன்செப்ஷன், என் மனைவி கன்சீவா இருக்காங்க அந்த டயத்துல வரக்கூடாதுன்றதுக்காண்டி நான் வந்து பண்ணேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப வந்து சிங்கிள் ரூப்ரிக் தான் நம்ம அடிக்கடி ஃப்ரீக்வெண்டா use, fear, moral obliquity with sexual எக்ஸைட்மெண்ட்னு ஒரு ரூப்ரிக் இருக்கும். அதுல லில்லியம் டிக் வந்து சிங்கிள் ரெமடி தான். இந்த பேஷண்ட்ஸ்க்கு வந்து லில்லியம் டிக் கொடுத்தோம். இந்த இடத்துல இவருக்கு என்ன தீம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தன் மனைவி வந்து எக்ஸ்க்ளூட் ஆகுறாங்க. சோ அவங்களோட இன்க்ளூடா இருந்தவங்க அவங்க இன்க்ளூடா இருந்தவங்க அவங்க எக்ஸ்க்ளூட் ஆகுறாங்க. அகைன் வந்து இந்த தீம் வந்து கோர் வந்து நமக்கு கவர் ஆயிருக்கு. இந்த இன்க்ளூட் எக்ஸ்க்ளூட் அப்படின்றது ரொம்ப ரொம்ப வச்சுக்கணும். இந்த இன்க்ளூட் எக்ஸ்க்ளூடுன்றது சிம்பிளா வந்து நம்ம பார்க்கவே முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல இருந்து எக்ஸ்க்ளூட் ஆயிருக்கும் இருந்தாலும் இந்த மருந்து பயன்படும். ஒரு ஆர்கனைசேஷன் டீம்ல இருந்து ஒரு எக்ஸ்க்ளூட் பண்ணிட்டாங்க, தன்னை இன்க்ளூட் பண்ணிக்க இவங்க ட்ரை பண்ணுவாங்க. அதுதான் அந்த மாரல் குவாலிட்டியை வந்து அவங்களுக்கு காமிக்குது. அந்த moral quality with sexual excitement அப்படின்றது இந்த இடத்துல ஒரு ரூபிக்கா மட்டுமே பயன்படாது, அடுத்து வரக்கூடிய ஒவ்வொன்றுக்குமே பயன்படும். இன்னொரு கேஸ் சொன்னோம்னா யூட்ரஸ் வந்து ஃபைப்ராய்டு யூட்ரஸ் கேஸ். சின்ன சின்ன ஃபைப்ராய்ட்ஸ் தான் அந்த பேஷண்ட்ஸ். ஒரு த்ரீ இயர்ஸா வந்து ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இருக்குன்னு சொன்னாங்க. அவங்க என்ன மாதிரியான தொந்தரவுகள் உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது யூட்ரன் ப்ளீடிங் வரும், மென்ஸ்ட்ரல் தொந்தரவு தான் இருக்கும், மிச்சம் வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களை பத்தி வேற ஏதாவது சொல்லுங்க அப்படின்னா, சின்ன வயசுலயே வந்துட்டு நான் விடோவாயிட்டேன், ஹஸ்பண்ட் இல்ல, பொதுவாவே வந்து நான் என்ன கோயில் குளம்னு நிறைய நேரங்கள்ல என்னை வந்து ஈடுபடுத்திக்குவேன். ஏன்னா மைண்ட் வந்து ரொம்ப ஃப்ரீயா இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி. குழந்தை ஒரு ரெண்டு வயசு மூணு வயசுலயே விடோவாயிட்டாங்க. வேற என்ன பண்ணுவீங்கன்னு வீட்டுல இருக்கவே முடியாது, இருந்தோம்னா சிந்திச்சோம்னா தேவையில்லாம கவலை வரும், அதனால கோயில் குளம் போவேன், அப்படி இல்லைன்னா சொந்த பந்த வீட்டுக்கு போவேன், அப்படி இல்லைன்னா ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பேன். ஆக்குபேஷன் அமலிரேஷன்ற ஒரு ரூப்ரிக்கின் அடிப்படையில இந்த பேஷண்ட்ஸ்க்கு வந்துட்டு லில்லியம் டிக் கொடுத்தோம். இந்த இடத்துல தன்னை வந்து ஃபுல்லா என்கேஜ் பண்ணிக்கிறாங்க. என்கேஜ் பண்றதன் மூலம் இன்க்ளூட் பண்ணிக்கிறாங்க. அதுதான் இன்க்ளூடு தான் இந்த இடத்துலயும் வந்துட்டு அவங்கள சரி பண்ணிச்சு அப்படின்னலாம். இன்னொரு ஒரு கேஸ், ஒரு அம்மா இருக்காங்க, அவங்க யூடிஐ காண்டி என்கிட்ட வந்தாங்க. அம்மா வந்து ஒரு ஆர்கனைசேஷன் டீம்ல இருக்காங்க. அவங்க நியர்லி ஒரு எழுபது வயசு இருக்கும். எழுபது வயசுல ஆர்கனைசேஷன் டீமுக்குள்ள வேலைக்கு போக வேண்டிய ஒரு நிர்பந்த சூழல்ல அவங்க வராங்க. ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போகாதவங்க. இப்ப நீங்க ஓய்வெடுக்கிற வயசுமா, சின்ன சின்ன தொந்தரவுக்கு வரும்போது சொல்லுவேன், ஐம்பத்தெட்டு வயசு தானே உழைக்கிற வயசு, நீங்க ஓய்வெடுக்கலாமேன்னு. இல்லைங்க, எனக்கு வீட்டுல இருக்கிறத விட இங்க இருக்கிறது எனக்கு வந்து ரொம்ப வந்து ஃபுல்லா வந்து கவனம் மாறும் அப்படின்னு. சிக்கான காரணம் வந்து எப்பன்னு கேட்கும்போது, என்னை வந்து இந்த வேலை பார்க்கிற இடத்துல என்னை வேலையை விட்டு நிக்க சொல்றாங்க, அப்பதான் நோய்வாய்ப்படுறாங்க. அந்த ஆர்கனைசேஷன் அந்த மன்றத்துல நோய்வாய்ப்படக்கூடிய சூழல் எப்ப உருவாச்சுன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட பல்வேறு வருடங்களா இதுல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. தன்னையே ஒதுக்கிறாங்க, தன்னை வந்து வேணான்னு சொல்றாங்க. ஆனா மன்றம் வந்து அவங்கள வேணான்னு நேரடியா சொல்லாம அவங்களா போகட்டும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த அம்மா வந்து அது தெரிஞ்சுட்டு, இல்ல நான் இன்னும் கொஞ்சம் வேலை செஞ்சிருவேன், அவங்க வர்றதுக்கு முன்னாடி அவங்கள பிளேஸ் பண்ணி தன்னை இன்க்ளூட் பண்ணிக்கணும், இங்க இருந்து தன்னை விரட்டிடக்கூடாது அப்படின்றதுக்காண்டி குட்டி குட்டி வேலைகள் கூட ரொம்ப பெர்ஃபெக்டா செய்யறவங்க. அவங்க பியாண்ட் ஏஜ், அவங்களோட ஏஜ் லிமிட்டை தாண்டி அதிகமா ஒர்க் பண்ணுவாங்க. அவங்களோட ரிப்பீட் ரெக்கரண்டா வந்த சிம்டம் வந்து யூடிஐ, யூரின்ல கடுகடுப்பு. நானும் நிறைய நேரங்கள்ல கேட்டுட்டு காமன் டாய்லெட் ஒரு ஐம்பது பேர் டெய்லி யூஸ் பண்ற டாய்லெட் யூஸ் பண்றீங்கம்மா, இம்யூனிட்டி இல்லாம இருக்கலாம் அப்படின்லாம் சொல்லியும் பார்த்திருக்கேன். பட் சரசபரில்லா டூ ஹண்ட்ரட் கொடுத்த பின்னாடிதான் இந்த தீமேட்டிக் அடிப்படையில யூரினரி இன்ஃபெக்ஷன் அப்படின்ற கான்செப்டையும் எடுத்துக்கிட்டு சரசபரில்லா டூ ஹண்ட்ரட் கொடுத்த பின்னாடிதான் அந்த அம்மா வந்து கம்ப்ளீட்டா யூரின் தொந்தரவு. அது நான் டூ ஹண்ட்ரடும் கொடுத்திருந்தேன், சரசபரில்லா கியூபும் கொடுத்திருந்தேன். கொஞ்சம் ஒரு ஃபோர் டோஸ் கொடுத்துட்டு கியூ வந்து டெய்லி எடுத்துக்க சொல்லியிருந்தேன். ஒரு டென் டிராப்ஸ் மட்டும் தண்ணியில கலந்து அந்த பேஷண்ட் கம்ப்ளீட்டா நல்லாயிட்டாங்க. எழுபது வயசு, பிளாடர் வந்து இன்ஃபெக்ஷன் ஆனது ரொம்ப நல்லாவே குணமானாங்க. அடுத்த கேஸ் ஒரு பாப்பா வந்து டிஸ்மெனோரியா கேஸ். டிஸ்மெனோரியா வந்து என்ன சிம்டம் அப்படின்னு சொல்லி கேட்கிறோம். டிஸ்மெனோரியா சும்மாலாம் கிடையாது, அதாவது வயலண்ட். அது பீரியட் ஆயிடுச்சுன்னா நான் ஸ்டாப் வாமிட்டிங், சொல்ல முடியாத அளவு வாமிட்டிங், ஒரு சிங்கிள் டிராப் தண்ணி கூட உள்ள போக முடியாது. இதுல நீங்க நம்ம டிஸ்மெனோரியா வாமிட்டிங் அப்படின்னு பார்த்தாலே நமக்கு வந்து வெராட்ரம் ஆல்பம் கவர் ஆயிடும். பட் அந்த பாப்பாவோட ஸ்டேஜ் இருக்கும்ல, அது ஏன் இந்த பாப்பாவை வந்து குணமாகிச்சு அப்படின்ற ஒரு கேள்விக்கான விடை இருக்கும்ல. அந்த பாப்பா வந்து ஃப்ரெண்ட்ஸோட நல்லா ஜாலியா இருந்திருக்காங்க. ஒரு வளர வளர அடல்டேஷன் பேஜ் வரும்போது ஒரு புரிதல் வந்து அந்த ஃப்ரெண்ட் சர்க்கிள்குள்ள இல்ல. ஏன்னா அந்த ஃப்ரெண்ட் சர்க்கிள்குள்ள ஒரு மியூச்சுவல் இருக்கும்ல, ஒரு குழந்தைய வந்து ஒரு மூணு குழந்தை சேர்ந்து ரிஜெக்ட் பண்ணா என்ன ஆகும், எக்ஸ்க்ளூட் பண்ணா என்ன ஆகும்? சோ ஃப்ரெண்ட்ஸ் தான் சண்டை. நாம வந்து எடுத்தோடனே நம்ம பாஸ்பரஸ் திங்க் பண்ணி இருந்திருப்போம் கண்டிப்பா. ஆனா இங்க வந்து நான் பிசிக்கல் சிம்டம் போட்டுட்டு டிஸ்மெனோரியா மென்சஸ் பெயின்ஃபுல்னு போட்டு வாமிட்டிங்னு போட்டதுனால வெராட்ரம் வந்ததுனால நான் எனக்கு இந்த தீம்குள்ள க்ளோஸ் ஆயிட்டேன். அதர்வைஸ் நான் வந்து ஜென்ராலிட்டிஸோ இல்ல பிசிக்கல் ஜென்ரலோ போகாம போயிருந்தேன்னா கண்டிப்பா இந்த கேஸ் மிஸ் ஆயிருப்பேன். அந்த ஸ்டேட் வந்து என்னன்னா எக்ஸ்க்ளூட். அகைன் அந்த ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல இவளை எக்ஸ்க்ளூட் பண்ணியிருக்காங்க. சோ அந்த இன்க்ளூட் எக்ஸ்க்ளூட் தான் இதோட உணர்வு நிலை. சோ இந்த மருந்துகள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த இன்க்ளூட் எக்ஸ்க்ளூட் இதனுடைய தீம் தான் நமக்கு ரிப்பிட்டேட்டிவா வந்துட்டே இருக்கும். இதனுடைய ப்ராப்பர் காமன் சென்சேஷன் தான் ஃபோர்ஸ்ட் அவுட். ஃபோர்ஸ்ட் அவுட் அப்படின்னா எப்படின்னா வெளியே தள்ளுறது. அது மென்டல் சிம்டமா இருந்துச்சுன்னா நெக்லெக்ட், ஒதுக்கி வைக்கிறது, ஓரமா போயிருங்கன்றது, அந்த குரூப்பை விட்டோ இல்ல ஏதோ ஒண்ணு அவங்கள தள்ளி வைக்கிறது. சோ இது வந்து எக்ஸ்க்ளூடு, ஃபோர்ஸ்ட் அவுட். இதே பிசிக்கல் சிம்டமா இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, டாக்டர் ராஜன் சங்கர் எழுதும்போது சொல்றாங்க, ஒரு பேஸ்ட்ல நம்ம எப்படி வந்து அப்படி அமுக்கணும்னா உள்ள டியூப்ல இருந்து வெளியே பேஸ்ட் ஸ்குவீஸ் ஆகி வரும், அந்த அளவுக்கு ஸ்கியூஸ் ஆயிட்டு வெளியே வர்றது. இப்ப உதாரணத்துக்கு வந்து ஆலோ மருந்துல எடுத்துக்கலாம், ரெக்டம் வந்து க்ளோசர் ஆகாது, ஸ்பின்டர் எண்ணெயில இஷ்யூ இருக்கலாம். அப்ப என்ன ஆகும், அந்த டாய்லெட் வந்து இப்படி ஸ்லோவா வெளியே வந்துட்டே இருக்கும். நம்ம ஒரு ஐம்பது ஒரு அறுபத்தஞ்சு வயசுல பார்த்தோம்னா ஒரு பெண்களுக்கு எல்லாம் ஆஹ் டாய்லெட் அடக்க முடியல, திடீர்னு வந்துருது, எப்படி வந்துச்சுன்னு தெரியல. நான் பார்த்திருக்கேன் ரெண்டு மூணு கேஸ். தூக்கத்துல பார்த்தோம்னா அதுவா வந்து ஏனஸ் ஓபன் ஆகி பாவடையில எல்லாம் டாய்லெட் பட்டிருக்கு பாப்பா, எப்படி பட்டுச்சுனே தெரியல பாப்பான்னுவாங்க. சோ அந்த ஆரிஃபைசஸ் எல்லாமே வீக் ஆயிடுது. அப்ப அது அந்த ரெக்டத்துல இருக்கக்கூடிய ஸ்டூல்லாம் அப்படி மெதுவா ஸ்கியூஸ் ஆகி வெளியே வந்துடுது. கன்ஸ்ட்ரிக்ஷன் ஆஃப் ஆரிஃபைஸ்ல வந்து ஒரு ப்ராப்ளம் இஷ்யூ வரும். So main feelings, main sensation பார்த்தோம்னா ஃபோர்ஸ்ட் அவுட். அது எந்த அளவு ஃபோர்ஸ் இருக்குன்றதுக்கு ரொம்ப ஃபாஸ்டான ஃபோர்ஸிங் இருக்கும். வாமிட்டிங்ல நம்ம பார்க்கலாம், முக்கியமா அந்த சபாடில மருந்துல பார்க்கலாம். சபாடில மருந்துல அப்படி புளி பதுங்கி பாயுதுன்ற அளவுக்கு அப்படியே குடல் எல்லாம் ஃபுல்லா அப்படியே உள்ள இன்றாவாகி அப்படியே புடிச்சு இழுத்துட்டு டக்குன்னு வெளியே தள்ளி ஃபோர்ஸா வர மாதிரி. அதனாலதான் அந்த சபாடிலா மருந்துல எம்சிக்யூல அட்டன் பண்ணவங்களுக்கு தெரியும், எரோனியஸ் ஐடியா, எரோனியஸ் ஐடியான்னு. எரோனியஸ் ஐடியா அப்படின்னா ஒரு மாதிரியான எண்ணங்கள் இதெல்லாம் இமேஜினே பண்ண முடியாது. குடல் வந்து அப்படியே உள்ள போய் இழுத்து வந்து அப்படியே பிச்சு எரியணும் போல இருக்கு, தொண்டை வலி தொண்டை வலி வெளியில எடுத்துடணும் அப்படின்ற அளவுக்கு இருக்கும். அதனாலதான் எரோனியஸ் ஐடியாக்கு வந்து நம்ம சபாடில மருந்தா யூஸ் பண்ணிருப்போம். அந்த பிச்சு எரியணும் வெளியன்றது அந்த ஃபோர்ஸ்ட் அவுட்டோட மொழி தான். இந்த ஃபோர்ஸ்டு அவுட்ன்றது மெயின் தீமான ஒரு இது. அடுத்து ஸ்குவீஸ்டு சொன்னேன், அப்படியே டியூப் வந்து பேஸ்ட்ல இருந்து வெளியே வர்ற மாதிரி அப்படி மெதுவா வெளியே வந்துட்டே இருக்கும். அடுத்தது அப்ரஸ்டு அண்ட் கன்ஸ்ட்ரிக்டட் ஃபீலிங். அதான் நான் கன்ஸ்ட்ரிக்டட் ஃபீலிங் ஆரிஃபைசஸ் சொன்னேன். எல்லா ஆரிஃபைசஸும் ஈவன் நிப்பலா இருக்கலாம், யூட்ரஸா இருக்கலாம், யூரித்ரால ட்ரிப்ளிங் ஆயிட்டே இருந்திருக்கும். Excluded and left out, excluded left out. முதல்ல சொன்ன மாதிரி ஒரு ஒரு குடும்பத்துல இருந்து அவங்கள நெக்லெக்ட் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காண்டி உள்ள இருப்பாங்க. கிட்டத்தட்ட நாம வந்து இவங்களை எப்படி வேணா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரொம்ப வந்து அதாவது எமோஷனலாலாம் இவங்களை தெரியாது. மிச்ச ஃபேமிலிகள்ல இருக்கிற மாதிரி ரொம்ப கோபம் அந்த விஷயங்கள்லாம் இருக்காது. தன்னை இன்க்ளூட் பண்ணிக்கணும்ன்றதுக்காண்டி அட்மோஸ்ட் டவுன் டு எர்த் வந்து அவங்க ரொம்ப ஜெல் ஆகுறதுக்காக ட்ரை பண்ணுவாங்க. மோர் ஓவர் மோஸ்ட்லி வந்து நம்ம எக்ஸ்க்ளூட் பண்ணிட்டாங்கன்னா நான் பை நேச்சரா ஒரு ஆர்கனைசேஷன்லயோ ஒரு மன்றத்திலயோ ஒரு ஸ்கூல்லயோ அவங்களோட டிசிப்ளின்னாலதான் இவங்க வந்து ரிப்பல்சிவ் கேரக்டர்னாலதான் இவங்க வந்து எக்ஸ்க்ளூட் ஆயிருப்பாங்க பை நேச்சரா. ஆனா வந்து நம்ம இன்க்ளூட் பண்ண ட்ரை பண்ண மாட்டாங்க. பட் இந்த ஃபேமிலியை பொறுத்த முடிய இன்க்ளூட் பண்றதை ரொம்ப வந்து விரும்புவாங்க. உள்ள வரணும், இன்க்ளூட் ஆயிக்கணும் அப்படின்றதுல திருப்பி திருப்பி அவங்க வந்து ரொம்ப கான்சியஸா இருப்பாங்க. அடுத்தது வந்து மஸ்ட் ஹோல்ட் ஆன் டைட். ஏன்னா ஃபோர்ஸ்ட் அவுட் வெளியே தள்ளுறதுனால, உதாரணத்துக்கு யூட்ரஸ் வந்து பிளாடர் வந்து இறங்கிடுதுன்னு வைங்க, வெளியே தள்ளிடுது. தள்ளும் போது நம்ம என்ன பண்ணுவோம், ஆட்டோமேட்டிக்கா ஹோல்ட் ஆன் பண்ணுவாங்க. ஒண்ணு ஹோல்ட் ஆன் பண்ணுவாங்க, கையை வச்சு அப்படியே அடிவகிற கையை வச்சு இறுக்கமா புடிச்சுக்கிறது. அந்த ஹோல்ட் ஆன்றது தான் ஃபோர்ஸ்ட் அவுட்டோட ஆப்போசிட், பிடிச்சுக்கிறது. நம்ம இன்னொன்னு ஒரு முக்கியமான இந்த ஹோல்ட் ஆன் அப்படின்றது மன குறிமொழிகள்ல வரும் பொழுது ஸ்ட்ரமோனியம் நிறைய நேரம் பார்த்திருப்போம். அம்மாவை வந்து பிடிச்சிட்டே இருக்காங்க, கைய வந்து அம்மாவை வந்து விட மாட்டேங்கிறாங்க, கிளிங்கிங் பர்சன் ஆன் பர்னிச்சர் அப்படின்னு பார்த்துட்டே இருந்திருப்போம். பட் இந்த ரெமடியிலையும் வந்து அம்மாவை பிடிச்சிட்டே இருப்பாங்க. லில்லியம் டிக்ல மருந்து தனிமையை பிடிக்காது. அதனால குழந்தை என்ன பண்ணும்னா அம்மாவோட கைய பிடிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த ஃபேமிலிலாம் இந்த மாதிரி படிச்ச பின்னாடிதான் இந்த ரூப்ரிக்கு இப்படி இருக்குதுன்றதே புரியவே ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு நேரோவா கிளிங்கிங் மதரு பிஸ்மித்தம் அப்படி இப்படின்னு போயிட்டே இருப்போம். ஆன்டின்டார்ட் பிஸ்மித்தம் ஸ்ட்ரமோனியம் இப்படிதான் போயிட்டு இருந்திருப்பேன். அல்லன்னா மேமல் ட்ரக்னு. இந்த ஃபேமிலி படிச்ச பின்னாடிதான் இந்த ஹோல்டான்ற அர்த்தம் வந்து புரிஞ்சது. இந்த ஹோல்டான் அப்படின்றது அம்மாவையும் புடிச்சுக்குவாங்க. ஏன்னா அம்மாட்ட இருந்து நம்ம எக்ஸ்க்ளூட் ஆகக்கூடாது. ஆல்ரெடி நம்ம இன்க்ளூடா இருந்த இடம் அது. நம்ம இன்க்ளூடடா இருந்துட்டு டக்குன்னு நம்ம எக்ஸ்க்ளூட் ஆகுறத அவங்க இந்த குழந்தைங்க விரும்பாததுனால மதர்ஸ வந்து பிடிச்சிட்டே இருப்பாங்க. தனிமை பயம் வந்து இருந்துகிட்டே இருக்கும். சோ இதெல்லாம் வந்துட்டு ஒரு மருந்து. அடுத்தது வில்லியம் டிக் கேஸ் தான். இவங்க வந்து பிளாடர் ப்ரொலாப்ஸ், அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் தான். எல்லா ப்ரொலாப்ஸுக்குமே இந்த தாவரவை குடும்ப மருந்துகள் கிளினிக்கலா ரொம்ப சக்சஸ் கொடுக்கக்கூடிய மருந்துகள். லில்லியம் டிக், சரசப்பரில்லாவா இருக்கலாம், ஹெலோனியஸா இருக்கலாம், குரோக்கஸா சடைவாவா இருக்கலாம், ஆலோவா இருக்கலாம். இந்த ஃபேமிலியில இருக்கக்கூடிய மோர் ஓவரான ரெமடி வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல் கொடுக்கும் இந்த ப்ரொலாப்ஸ் அப்படின்றதுக்கு. ரொம்ப உள் டெப்த் உள் வாங்கிக்கிட்டோம்னா இந்த கேசஸ் நம்ம மிஸ் பண்ண மாட்டோம். ஒரே ஒரு கேஸ் தான் ப்ரொலாப்ஸ் பிளாடர் பார்த்திருக்கேன். அந்த பேஷண்ட் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் தான், அவங்க நார்மல் ஆயிட்டாங்க. அவங்க என்கிட்ட வந்தது வந்து இன்கான்டினன்ஸ் ஆஃப் யூரின் கண்டி தான் வராங்க. யூரின் அடக்க முடியலப்பா, அடிக்கடி யூரினா வந்துடுது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறமா அம்மா நான் எக்ஸாமினேஷன் பண்ணணும், என்ன பண்ணுது, ஸ்கேன் பாத்தீங்களா அப்படின்லாம் கேட்கும்போது ப்ரொலாப்ஸ் ஆஃப் பிளாடர் இருக்குன்னு அவங்களுக்கும் தெரிஞ்சிருச்சு. சரிம்மா நான் மருந்து கொடுக்குறேன், உங்களோட ஸ்டேட் ஆஃப் மைண்ட் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த அம்மாவோட ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்றவரு. கணவர்கிட்ட மருந்துக்கு இப்ப நான் வாங்குறேன், எனக்கு இந்த தொந்தரவு இருக்குன்னு எங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லிடாத பாப்பா, அந்த அளவுக்கு. ஏன்னா அந்த மாதிரி சின்னதா வந்து அவர்கிட்ட எதிர்பார்த்தா கூட அவருக்கு நான் பாரம்ட்டு என்னை விரட்டி விட்டுருவாரு. வேற என்ன பண்ணுவீங்க? எனக்கு அந்த அளவுக்கு நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். முடிஞ்ச அளவுக்கு என் கவலை எல்லாமே வேலை செஞ்சு தீர்த்துக்கு. என்ன வேலை பார்ப்பீங்க? மாட்டுக்கொட்டை வேலை. அக்கா நீங்க மாட்டுக்கொட்டை வேலை எல்லாம் பார்க்கவே கூடாதுக்கா, கண்டிப்பா நீங்க பார்க்க கூடாது, வெயிட் தூக்கவே கூடாது, திருப்பியும் பிளாடர் வந்து ரொம்ப இறங்கிக்கும்க்கா அப்படின்னு சொல்லியிருக்கேன். இல்லப்பா எனக்கு ரெட்ட பிள்ளை வந்து பேரம்பேத்தி, அந்த ரெண்டு பிள்ளைகளை பார்க்கும்போது இந்த வேலை செய்யும் போதுதான் எனக்கு தெரியாது இந்த தொந்தரவு, ஆனா மிச்ச நேரங்கள்ல எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன் இவ்வளவும் சகிச்சிட்டு இருக்கீங்க, பையன்கிட்ட சொல்லலாம்ல, ஏதாவது பண்ணி. ஐயோ சொல்லிட்டோம்னா அவ்வளவுதான்ப்பா, சுத்தமா என்னை வேணான்ட்டு போயிருவாரு. ஏற்கனவே இன்னொரு ஒய்ஃப் வச்சிருக்காங்க நாங்க, அவ்வளவுதான், கேஸ் ஓவர். ஆக்குபேஷன் அமலரேஷனோட நான் ஹோல்ட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கு அடுத்த கேஸ் வந்துட்டு இந்த எக்ஸ்க்ளூடட்ன்ற தீம் இருந்ததுனால தன்னை வந்து எக்ஸ்க்ளூட் ஆயிடக்கூடாது, நான் இன்க்ளூட் பண்ணிக்கணும்ன்றதுக்கானே மோஸ்ட் அம்மா வந்து எல்லா வேலையும் இழுத்து போட்டுட்டு செஞ்சிருக்காங்க. அந்த வீட்டுல இருக்கணும், இன்க்ளூடடா இருக்கணும்ன்றதுக்காண்டி. லில்லியம் டிக் ஃபோர் டோஸ்ல இவங்களுக்கு வந்து அந்த இன்கான்டினன்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டா நல்லா ஆயிடுச்சு. ரொம்ப மிராக்கிளான ரிசல்ட் இது. இது வந்து எனக்கு ரொம்ப கான்பிடன்ட் கொடுத்தது. ஏன்னா நான் ரொம்ப பிளாடர் கிளாஸ்ல நம்மகிட்ட வரவும் மாட்டாங்க, ரேரா தான் இருக்கும். பட் ரொம்ப ஹோப்ஃபுல்லா இந்த ஃபேமிலியோட சென்சேஷன்ஸ ஞாபகம் வச்சுக்கிறதுக்கும் சரி, அடுத்து பிராக்டிஸ தைரியமா பண்றதுக்கும் கொடுத்த கேசஸ் வந்து இது.